தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 26, 9/5/2024, வியாழக்கிழமை. திதி வளர்பிறை பிரதமை திதி காலை 7:45 வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பகல் 1:28 வரை, அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் யோகம் சரியில்லை. நாம யோகம் சோபனம் 25 நாளிகை 45 வினாளிகை. கரணம் பவம் 4 நாளிகை 32 வினாளிகை. பாலவம் 32 நாளிகை 59 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 8 வினாளிகை. தியாஜியம் 58 நாளிகை 11 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை த்விதியை திதி. யோகினி கிழக்கு வடக்கு நேத்திரம் 0 ஜீவன் 0. மேசராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 49 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:56, சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தொழில் வேலை வகையில் வருமானம் கூடும், லாபம் அதிகரிக்கும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு, தாயார் அனுகூலம் உண்டு. ரிஷபம், செலவுகள் கூடும், தைரியம் அதிகரிக்கும், காரிய வெற்றி உண்டு. மிதுனம், அந்நிய அனுகூலம் உண்டு, அந்நியர்களால் அனுகூலம் உண்டு, சுகம் கூடும், அரசியல் அனுகூலம் உண்டு. கடகம், தங்கம் முதலான பொருட்கள் வாங்குவதற்கான அனுகூலம் மிக்க நாள், காரிய சித்தி உண்டு, தொழில் வேலை வகையில் அதிக லாபம் ஏற்படும், அதிர்ஷ்டம் கூடும். சிம்மம், அலைச்சல் உண்டு, கஷ்டமும் உண்டு, காரிய ஜெயமும் சுக செலவுகளும் உண்டு. கன்னி, வஸ்திர லாபம், நலம், பெரியோர்கள் ஆதரவு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். துலாம், சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம், ஆரோக்கிய விருத்தி, தேஜஸ், மனோபலம் அதிகரிக்கும், பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. தனுசு, காரிய சித்தி உண்டு, சுறுசுறுப்பு கூடும், கோபம் அதிகரிக்கக்கூடிய சம்பவங்கள் ஏற்படும். சில சங்கடங்களும் உண்டு. மகரம், திரவிய லாபம், புகழ், புத்திரர்களால் அனுகூலம், லாபம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி உண்டு. கும்பம், மனோதிடம் கூடும், தாயார் அனுகூலம் உண்டு, உற்சாகம் மிக்கதொரு நாள். மீனம், காரிய ஜெயம், லாப மேன்மைகள், அறிவார்ந்த செயல்கள் இன்றைய தினம் செய்வீர்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.